அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26-7-2025 சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிசெட்டிப்பாளையம் கூட்டுறவு வேளாண் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழைத்தார் ஏலம் நடந்ததுங்க. மொத்தம் 3640 வாழைத்தார்கள்ங்க 9,37,000 ரூபாய்க்கு கொள்முதலாயிருக்குதுங்க. இதில் கதலி வாழை ஒரு கிலோங்க அதிகபட்சமாக 63 ரூபா வரைக்கும், நேந்திரன் வாழை ஒரு கிலோ அதிகபட்சமாக 28 ரூபா வரைக்கும் கொள்முதலாயிருக்குதுங்க. இனி ஒரு வாழைத்தாரின் அதிகபட்ச விலைகளை பார்க்கலாமுங்க. செவ்வாழை பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தார் 1000 ரூபாய் வரைக்கும், தேன் வாழை தார் ஒன்று 740 ரூபாய் வரைக்கும், பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 710 ரூபாய் வரைக்கும், ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 680 ரூபாய் வரைக்கும், மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 360 ரூபாய் வரைக்கும், பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 420 ரூபாய் வரைக்கும், ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சமாக 560 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் வாழை வியாபாரிகள் தோட்டத்துக்குள்ள வந்து வாழைத்தார் வெட்டுவாங்க. ஒவ்வொரு ரக வாழைத்தாரையும் கிலோ என்ன ரேட்டுக்கு வெட்டுறாங்க அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.